மனித வாழ்க்கை எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா உணவு கட்டுப்பாட்டிலேருந்து தான் ஆரம்பிக்குது. உணவுலேருந்து தான் மனித வாழ்க்கை ஆரம்பிக்குது. இப்போது நம்ம வாழ்க்கைங்கிறது எதை வச்சு நம்ம வாழ்கிறது? நம்ம உடம்பை வச்சு தான் நம்ம வாழ்கிறோம். நம்ம உடம்பு நம்ம உடம்பு அழிஞ்சு போச்சுன்னா, இறந்து போயிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையும் முடிஞ்சு போச்சு. அப்போது நம்ம வாழ்கிறோம் அப்படின்னா நம்ம உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம வாழ முடியும். அப்போது உடம்புங்கிறது எப்படி உருவாச்சுது? உணவால் தான் உருவாச்சுது. உடம்புங்கிறது எப்படி உருவாச்சுது? இப்போது தாய் வயிற்றுல கருவாக இருக்கும்போது கரு எப்படி வளருது? தாய் சாப்பிட்றதுனால தான், அதன் மூலம்தான் அந்த குழந்தைக்கு தேவையான ரத்தம் உணவெல்லாம் போய் ஒரு கரு என்பது வளர்கிறது. உணவு தான் வந்து ஒரு உடம்பே வளர்க்குது. அப்போது ஒரு அப்போது வாழ்க்கை எங்கேருந்து ஆரம்பி ஒரு உடம்பு உயிர் வாழ்வதற்கு உணவு தான் காரணமாக இருக்குது, அப்படி தானே? அப்படின்னா ஒரு வாழ்க்கை எங்கே எங்கேருந்து ஆரம்பிக்குது? உணவுலேருந்து தான் ஆரம்பிக்குது. அப்போது மனித வாழ்க்கை என்பது இப்படி தான் வாழ்ந்தால் தான் அது வாழ்க்கை. எப்படி வேணாலும் வாழ்ந்தால் அது வாழ்க்கையாகி விடாது. இப்படித்தான் வாழணும், அதுக்கு பேர் தான் வாழ்க்கை. மனித வாழ்க்கைன்னா எது? இப்போ வந்து திருடுறது, கொலை பண்ணுறது, இது அவங்களும் வாழ்கிறாங்க. கொள்ளை அடிக்கிறவங்க, திருடுறவங்க, கொலை பண்ணுறவங்க, இவங்களும் வாழ்கிறாங்க. அப்படின்னா இவங்களும் இதுக்கு பேர் வாழ்க்கையா? இவங்க வாழ்கிறது வாழ்க்கையா? கிடையாது. அப்போ இப்படித்தான் வாழணும் அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்படி வாழ்கிறவங்க தான் வாழ்க்கை, அதுக்கு பேர் தான் வாழ்க்கை. அப்போது மனித வாழ்க்கை எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு வாழ்கிறாங்கல்ல, அவங்க அவங்க அந்த வாழ்க்கை தான் மனித வாழ்க்கை. அப்போது ஒரு கட்டுப்பாடான வாழ்க்கை எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க கடைபிடிக்கிறாங்க பாருங்க, அவங்களுடைய வாழ்க்கை தான் மனித வாழ்க்கை. அப்போது யார் அப்போது மனித வாழ்க்கை எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா ஒரு உணவு கட்டுப்பாட்டிலேருந்து தான் ஆரம்பிக்குது. உணவு கட்டுப்பாட்டை யார் கடைபிடிக்கிறாங்களோ அவங்க தான் மனித வாழ்க்கையை வாழ்கிறாங்க. கட்டுப்பாடுகள் எதுவுமே இல்லாமல் வாழ்கிறாங்க பாருங்க, அதுக்கு பிறகு வாழ்க்கையே கிடையாது. அப்போது உணவில் கட்டு மனித வாழ்க்கைன்னா மனித உணவுகளை சாப்பிட வேண்டும். இப்போ மிருகங்களோட உணவுங்கிறது வேறு. மிருகங்களோட உணவு சிங்கம், புலி, சிறுத்தை அவைகள்லாம் மாமிசத்தை சாப்பிடும். அது அவைகளின் வாழ்க்கை, மிருகங்களின் வாழ்க்கை. மனித வாழ்க்கைன்னா என்ன? மனித மனித உயிர்கள் தாவர உண்ணிகள். அப்படின்னா மனித உணவுன்னு ஒன்று இருக்குது, அதை சாப்பிட்டா தான் நீ மனித வாழ்க்கை வாழ்கிற வாழ்கிற அப்படின்னு அர்த்தம். அந்த உணவை சாப்பிடும்போது தான் உனது வாழ்க்கை ஆரம்பிக்கிறது, மனித வாழ்க்கை அவர்களிடமிருந்து ஆரம்பிக்கிறது என்று பொருள். அதனால் உணவு கட்டுப்பாட்டிலிருந்து தான் மனித வாழ்க்கை ஆரம்பிக்கிறது. நீ உணவு கட்டுப்பாடு கடைபிடிக்கலன்னு வச்சுக்க, மனித வாழ்க்கையை வாழவே முடியாது. அழிஞ்சு தான் போகும், உடம்பு அழிஞ்சு தான் போகும். உடம்பை வந்து வாழ்நாள் முழுவதும் ஆரோக்கியமாக வச்சுக்கணும், நோய்கள் எதுவும் இல்லாமல் வச்சுக்கணுன்னா நீ மனித உணவுகளை கடைபிடிச்சாகணும். மனித உணவுகளை மட்டுமே சாப்பிட்டாகணும். என்ன வேணாலும் சாப்பிடுவேன், ஆனால் மனித வாழ்க்கையை நான் வாழ்ந்துருவேன் அப்படின்னா முடியாது. என்ன வேணாலும் சாப்பிடுவேன், மாமிசம் சாப்பிடுவேன், மீன், முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், தானியம், அரிசி, கேழ்வரகு, கோதுமை, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, என்ன வேணாலும் நான் சாப்பிடுவேன்ப்பா. ஆனால் நான் அந்த மனித வாழ்க்கையை வாழ்ந்துருவேன் அப்படின்னா வாழ முடியாது. அந்த உடம்பு அந்த நோய் வந்துடும். நோய் வந்து மனித வாழ்க்கையை வாழ முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டுவிடும்.
நோய் வந்து க நோய் வரும். அப்புறம் வந்து மனுஷங்க ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. அதான் வன்முறை உணர்ச்சி. அதான் வந்து போர்கள்லாம் நடக்குது. போர் நடக்கிறது, சண்டை சச்சரவுகள் ஏன் வருது? அந்த உணவை சாப்பிட்றது, மாமிசம், மீன், தயிர், மோர், வெண்ணெய், நெய், நான் என்ன வேணாலும் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு அரிசி, கேழ்வரகு, கோதுமை, இட்லி, பூரி, பொங்கல், தோசைன்னு நீங்கள் சாப்பிட்றீங்களா? அந்த சாப்பாட்டினால தான் மனுஷங்க ஆயிரக்கணக்கான வருஷங்களாக அடிச்சுக்கிட்டு செத்துக்கிட்டு, நான் தான் உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு உயர்வு தாழ்வு வேற்றுமைகளை கற்பித்து பாரபட்சம் கற்பித்து வாழ முடியாமல் வாழ்ந்து வராங்க பாருங்கள். வாழ முடிய வாழ முடியாமல் கடந்த ஒரு மூவாயிரம் வருஷமாக கடந்து வராங்க பாருங்கள். எங்கேயுமே அவங்க வந்து நிம்மதியாகவே ஒரு சமத்துவமாகவே வாழலை. சண்டை சச்சரவு இல்லாமல் அவங்க வாழவே இல்லை. அமைதியாகவே எங்கேயுமே வாழலை. எந்த காலகட்டத்திலேயாவது எங்கேயாவது அமைதியாக வாழ்ந்துருக்காங்களா? ஒரு கடந்த ஒரு மூவாயிரம் வருஷத்துக்கு மூவாயிரம் வருஷமாக சொல்லுங்கள், எங்கேயாவது? இப்போவே இப்போ இப்போவாவது பரவாயில்ல, அது எல்லா இடத்துலையும் பிரச்சனை. கடந்த காலங்களில் ரொம்ப பிரச்சனை, மூட நம்பிக்கைகள், அது இது சாதி அது இதுன்னு சொல்லிட்டு எங்கேயுமே மனுஷங்க அமைதியாகவே வாழலை. காரணம் என்னென்னா, நீ அந்த உணவு கட்டுப்பாடு கடைபிடித்தால் மட்டும்தான் நீ அமைதியாக வாழ முடியும். மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடணும். காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், தை தேன், இது மட்டும்தான் மனித உணவு. இந்த மனித உணவுகளை மட்டுமே சாப்பிட்டா மட்டும்தான் நீ மனித உயிர்களாக அமைதியாக அன்பு பாசத்தோட ஒற்றுமையாக ஏற்றத்தாழ்வுகள் எதுவும் இல்லாமல் வேற்றுமைகளை கற்பிக்காமல் சமத்துவமாக வாழ முடியும். பெண்கள் சுதந்திரமோ ஆண்கள் சுதந்திரமோ வாழ முடியும். என்ன வேணாலும் சாப்பிட்டுட்டு அமைதியாக வாழ மனித வாழ்க்கை வாழ்ந்துருவேன், என்ன வேணாலும் சாப்பிட்டுட்டு நான் அமைதியாக வாழ்ந்துருவேன்னா வாழ அது முடியாது. நோய்கள் நோய்கள் வந்துவிடும், குற்றங்கள் வந்துவிடும். நீ மனித உணவுகளை சாப்பிட்டா மட்டும்தான் நோய்கள் ஏற்படாது, குற்றங்கள் ஏற்படாது, ஒரு பாதுகாப்பாக மனுஷங்க வாழ்வாங்க, ஆரோக்கியமாக வாழ்வாங்க. அப்போது அப்போ எங்கேருந்து உங்களுக்கு மனித வாழ்க்கை ஆரம்பிக்குது? உணவு கட்டுப்பாட்டிலேருந்து தான் ஆரம்பிக்குது. உணவு கட் நீங்கள் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கலைன்னா உங்களால் மனித வாழ்க்கையை வாழ முடியாது. வாழ்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப கஷ்டம், வாழவே முடியாது, வாழவே விடாது. அதுதான் இந்த உலகமே அதுக்கு சாட்சி. நீங்கள் இட்லி, பூரி, பொங்கல், தோசை அப்படி சாப்பிட்டுட்டு எங்கே எங்கேயாவது மனுஷங்க இந்த உலகத்தில் அமைதியாக வாழ்ந்துட்டுருக்காங்களா? எல்லா இடத்துலையும் சண்டை சச்சரவு, பெண்கள் அடிமைப்படுத்தப்படுறது, வீட்டுக்கு வீடு நோயாளிகள், குற்றங்கள், விபத்துகள் அப்படின்னு சொல்லி கோடிக்கணக்கான பேர் செத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அழுது புலம்பிக்கிட்டு கதறிக்கிட்டு இருக்காங்க. ஒரே புலம்பல், வாழ முடியலை, வலிக்குது, ஐயோ அம்மா அப்படிங்கிற ஒரு சத்தம் தான் இந்த உலகம் முழுக்க கேட்டுட்ருக்கே தவிர ஒரு மகிழ்ச்சியான ஒரு மகிழ்ச்சியான குரல்கள் எங்கேயாவது கேட்டுட்ருக்கா? கேட்குறது கேட்காது. அதனால் மனித நீ ஒரு தனி மனித வாழ்க்கை, நீ வந்து மனித வாழ் நீ வந்து மகிழ்ச்சியாக வாழணுமா? உன் வாழ்க்கை எங்கே ஆரம்பிக்குது? உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறியா? அப்போ தான் நீ வாழ்கிற. உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கலைன்னா நீ சாகுறன்னு அர்த்தம், நீ செத்துக்கிட்டு இருக்கிறன்னு அர்த்தம்.
நீ இன்றைக்கி உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிச்சா இன்றைக்கி நீ வாழ்வ. நாளைக்கு உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிச்சா நாளைக்கு வாழ்வ. அடுத்த நாள் நீ விட்டுட்ட, உணவு கட்டுப்பாட்டை எதுவுமே கடைபிடிக்கலை, மாமிசத்தை சாப்பிட்டுட்டேன்னா அன்னைக்கு நீ வாழலை, சாகலை, சாகுறன்னு அர்த்தம். அன்னைக்கு நீ சாகுற. ஆமாம், ஒவ்வொரு நாள் வாழ்க்கையும் உணவு கட்டுப்பாட்டில் தான். நேற்று நேற்று நீ உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கலை, நேற்று மீன் சாப்பிட்ட, பால் சாப்பிட்ட, தயிர், மோர், வெண்ணெய் நெய்யெல்லாம் சாப்பிட்ட, இட்லி, பூரி, பொங்கல், தோசையெல்லாம் சாப்பிட்ட அப்படின்னா நேற்று நீ வாழலை, நேற்று செத்துக்கிட்டு இருந்த. இன்றைக்கி உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிச்சிட்ட அப்படின்னா கிடைச்சுன்னா இன்றைக்கி நீ வாழ்ந்திருக்கன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு ஒரு உணவு வந்து உணவு கட்டுப்பாடு என்பது ஒருவருடைய சிந்தனையை அப்படியே மாற்றும், ஒருவருடைய மனப்பான்மையை அப்படியே மாற்றும், ஒருவரை அப்படியே மென்மையாக மாற்றிவிடும், அன்பிற்குரியவராக மாற்றிவிடும், ஒற்றுமையை விரும்புகிறவராகவும் சமத்துவத்தை விரும்புகிறவராகவும் அவரை மாற்றிவிடும், சுதந்திரமானவராகவும் அவரை மாற்றிவிடும், மேம்பட்ட மேம்பட்ட அறிவுடையவராகவும் மாற்றிவிடும். நீ உணவில் வந்து மீ உணவு கட்டுப்பாடு உனக்கு இல்லை, மாமிசம், இட்லி, பூரி, பொங்கல், தோசைன்னு சாப்பிடணுன்னா நீ அன்னைக்கு அப்போ அந்த உணவு அது வந்து உன்னை முட்டாளாக்கிடும். அதுதான் மூட நம்பிக்கைகளுக்கே காரணம். அந்த அளவுக்கு உணவு வந்து நமது அறிவுத்திறனை தீர்மானிக்கும், நம் வாழுகிற முறையை தீர்மானிக்கும். வாழுகிற முறை எப்படி மென்மையாக வாழ்கிற, அறிவுபூர்வமாக வாழ்கிறியா, அந்த அளவுக்கு உணவு வந்து சாதாரண விஷயம் கிடையாது. உணவு தானே, என்ன வேணாலும் அது ஏதோ வயிறை நிரப்புறது, ஏதோ தெம்பு கிடைக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. வயிற்றுக்குள்ளே போகிறது சும்மா வயிற்றை நிரப்பிட்டா போதும். ஒரு வயிற்றுக்குள்ளே நீங்கள் விஷத்தை சாப்பிட்டா அது உடம்பே கொன்னுரும். பசியில் கிடக்கிறவங்க கொஞ்சம் ஒரு கொஞ்சம் ச ஒரு கொய்யா பழத்தை சாப்பிட்டாங்கன்னா தெம்பு வந்துடும். அந்த ஒரு உணவு வந்து தவறான உணவு ஒருவரை சாகடிக்கவும் செய்யும், சரியான உணவு ஒருவரை வாழ வைக்கவும் செய்யும். அதே மாதிரி உணவில் வா உணவுலே சில உணவுகள் சில உணவுகளை சாப்பிட்டா உனக்கு மூட நம்பிக்கைகள் ஏற்படும். மூளை ஒழுங்காக வேலை செய்யாது, உடம்பு உள்ளு உள்ளுறுப்புகள் ஒழுங்காக வேலை செய்யாது. உள்ளுறுப்பு அதுதான் நோய். படிப்படியாக நீ அதை வருஷம் முழுக்க வா வா ரொம்ப நாள் ரொம்ப வருஷமாக சாப்பிடும்போது நோயாக மாறுகிறது. மூளை ஒழுங்காக வேலை செய்யாது. மூட நம்பிக்கைகளுக்கு இந்த உணவு தான் காரணம். நாம் உண்ணக்கூடாத உணவுகளை சாப்பிட்டா மூட நம்பிக்கைகள் ஏற்படும், அறிவுபூர்வமாக வாழ முடியாது. அதனால் வந்து உணவு தானே அப்படின்னு நீங்கள் அலட்சியமாக நினைக்காதீங்க. உணவு தான் உங்களை வாழ வைக்கிது, உணவு தான் உங்களை அறிவுபூர்வ அறிவுடையவராகவும் வாழ வைக்கும். தவறான உணவு சாப்பிட்டீங்கன்னா, சாப்பிடக்கூடாத உணவு சாப்பிட்டா நீங்கள் முட்டாளாயிடுவீங்க. சரியான உணவு சாப்பிட்டீங்கன்னா மனுஷங்களாக வாழ்வீங்க. தவறான உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா மிருகங்களாகவும் பேய்களாகவும் மாறிவிடுவீர்கள். இப்போல்லாம் நம்ம தவறான உணவு சாப்பிட்டுட்ருக்கோம். அப்படி தான் இப்போ தவறான உணவு சாப்பிட்டனால தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம் உருவாக்கி வச்சுருக்கோம். தவறான உணவு சாப்பிட்டனால மனுஷங்கள்லாம் பேய்களாக மாறிவிட்டார்கள். பேய்கள் உருவாக்கின உலகம் தான் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம்.